உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கன்னி ராசி கன்னி லக்னம் சகோதர சகோதரிகளே, சிறிய ஒரு இரண்டு மாத கால ஒரு கேப்புக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய கால் நூற்றாண்டு கால ஒரு எதிர்பார்ப்பு, நான் இந்த ஜோதிட வியலிலே ஒரு முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்ற முனைப்புடன் அதுக்குண்டான கால நேரங்கள் கனிந்து அடுத்த மாதத்திலே முனைவர் பட்டத்திற்காக நான் தயார் நிலையில் இருந்ததால் உங்களுடன் தினமும் ஒரு வீடியோவில் சந்திக்க முடியவில்லை. நான் இப்பொழுது கன்னி ராசியின் மர்மங்கள் என்ற நூலை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அந்த நூலில் என்னுடைய முப்பது ஆண்டுகால ஆய்வு, இருபத்தைந்து ஆண்டுகால அனுபவம் இரண்டையும் வெளிப்படுத்தி கன்னியான் இகைக்கப்படுவான் என்ற பழமொழிக்கெல்லாம் விளக்கங்கள் கொடுத்து இனி கன்னி ராசிக்காரரை கரை சேர்க்கக்கூடிய ராசிகள் எது என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கோம். இந்த முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா? எப்பொழுதுமே நம்மளுக்கு ஒத்த கருத்துக்கள் உடையவர்கள் இந்த உலகத்தில் இருப்பாங்க. அந்த ஒத்த கருத்துக்கள் உடையவங்களோட நாம் இணைந்து செயல்பட்டால் நம்மளுக்கு ஒரு பாதகம் இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம் இல்லையா? அப்படிப்பட்ட வகையில் உங்களுடைய யதார்த்தமான வெளிப்படைத்தன்மையுடைய, அதே மாதிரி மடியில் கனமில்லாமல் வழியில் பயமற்ற உங்களுடைய ஒவ்வொரு சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் அரிய பல கண்டுபிடிப்புகளையும் உங்களுடைய உழைப்பையும் உன்னதமான ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ராசிகள் உங்களுடன் சேர்த்து மூன்று ராசிகள். அதாவது ஒரு கன்னி ராசி, இன்னொரு கன்னி ராசி, இரண்டுமே நல்ல விஷயம்தான். எனக்கு தெரிந்து கன்னி ராசியினுடைய கணவனோ அல்லது மனைவியோ மகரமாக அமைந்து விட்டால் மிக அற்புதமான ஒரு ஆலோசனை அவர்கள் மூலம் உங்களுக்கு வழங்கப்பட்டு, எனக்கு தெரிந்து நான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வீட்டில் சென்று ஜாதகம் பார்ப்பேன். அவர் கன்னி ராசிக்காரர், அவருடைய மனைவியோ மகர ராசி. உங்களுடைய ஒவ்வொரு வெளிப்பாடு, வெளிப்படைத்தன்மை, உங்களுடைய யதார்த்தம், நம்பி ஏமாந்து போகிறதெல்லாம் கணக்காக கால்குலேஷன் பண்ணி அவருடைய மனைவி வந்து அவங்களை வழிநடத்தி மனைவியினுடைய ஆலோசனையை கேட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்பின்னிங் மில் முதலாளியாக அமர்ந்திருக்கிறார். ஆக ஒரே ஜோனல் என்பதை அவருக்கு மனைவி அமைந்தது மகரம். இந்த மகர ராசி நல்ல அற்புதமான சூட்சுமங்களையும் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை பளிச் பளிச்சென்று வெளிப்படுத்தக்கூடியவராகவும், அந்த நீங்கள் எந்த இடத்திலே உங்களுடைய வீக் பாயிண்ட் எது என்பதை சரியாக கணித்து சொல்லக்கூடியவராகவும் இருக்கிறார். அடுத்து உங்களை வாழ்க்கையில் உயர்ந்த ஸ்தானத்தில் எடுத்து சென்று வைக்கக்கூடியவர் தான் உங்களுடைய ஒன்பதாவது ராசி, அதுதான் ரிஷப ராசி. ரிஷபம் எப்பொழுதுமே ஒரு ஸ்திர ராசி, நீங்கள் ஒரு உபய ராசி, மகரம் ஒரு சர ராசி. உபயம் என்றால் என்ன? நீங்கள் உங்களை எல்லாரும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாரும் பயன்படுத்திக் கொள்வார்கள். உங்களை நன்கு வழிகாட்டியாக பயன்படுத்திக் கொள்வார்கள். உங்களை சரம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி என்ன செய்யுதுன்னா, உங்களை வந்து அழகாக வெளியில் எடுத்துகிட்டு போய் உங்கள் ராசிக்கும் மகர ராசிக்கும் அதிபதியாகிய புதனும் சனியுமாக வருவதால் இரண்டு கிரகங்களை யாரு? உங்களுக்கு புதன், ஐந்தாம் ராசியாகிய சனி, ஒன்பதாவது ராசியான சுக்கிரன். இங்க பாருங்க, ஒன்று அஞ்சு ஒம்பது காம்பினேஷனுங்கிறது ஒரே ஜோனல் நில ராசிகள். நில ராசிகள் என்பது அதில் ஸ்திரத்தன்மையான நிலராசி எது? ரிஷபம். நிலம் பிளஸ் ஸ்திரம். இவங்க சரம், தனக்கு பயன்படாதவர்கள். ஆனால் கிங் மேக்கர் உங்களை நல்ல விதமாக இவங்க ப்ரமோட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய ப்ராடக்டை சரியான விகிதாச்சாரங்களில் மகரம்தான் நல்வழிப்படுத்தி நல்ல ஆலோசனைகளை சொல்லி உங்களை வந்து ஸ்ட்ராங் பண்ணக்கூடியது. உங்களை ப்ரமோட் பண்ணி காசு பண்ணக்கூடியவர்கள் இந்த ரிஷபம். மூணு பேருக்கு அதிபதிகள் இங்கே நட்பு கிரகமாக வருதா இல்லையான்னு பாருங்க. புதன் பிளஸ் சனி, சனி பிளஸ் சுக்கிரன். சுக்கிரனும் புதனும் ஒன்றா சேர்ந்தா விஷ்ணு மகாலட்சுமி யோகம். அதே சனியும் சுக்கிரன் வீட்டில் உச்சம். அப்போ புதன் சனி நட்பு கிரகங்கள். அப்போது இது நம்முடைய கணவன் மனைவியாகவோ நண்பர்களாகவோ தாய் தகப்பனாகவோ பிள்ளைகள் தகப்பன் மகன் உறவாகவோ இருந்துவிட்டால் எப்படி இருக்கும்? ஒரு கன்னியால் ஏய்க்கப்பட மாட்டார். கன்னி ராசி பொறுத்தவரை அவர் நல்ல திறமையான மனிதர். திறமையை ஆற்றில் போட்டாலும் அளந்து போட சொல்வது மகரம். அதான் ஒரு கணக்கு பிள்ளை வேண்டும். அந்த கணக்கு பிள்ளையாக செயல்படக்கூடியவர்கள் தான் மகரம். நீங்கள் இந்த ஸ்திர ராசிங்கிறது நில ராசியிலேயே ஸ்ட்ராங்கானது, நங்கூரம் போட்டது மாதிரி இருக்கிறது யாரு அப்படின்னா ரிஷபராசி. இந்த ரிஷபராசி ஒரு விஷயத்தில் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் முடிவெடுக்காது. உங்களுடைய விஷயத்தில், அவங்க விஷயங்கிறது அவங்க ராசி பலனை பார்ப்போம். உங்கள் விஷயத்தில் உங்கள் நீங்கள் கன்னி லக்னமோ கன்னி ராசியாகவோ பிறந்து மகர லக்கணமோ மகர ராசியாக உள்ள உங்களுடைய ஆலோசனை கேட்டு ரிஷப லக்கணமோ ரிஷப ராசியாரோ இருக்கக்கூடியவங்களோட ப்ரமோட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ணுறீங்க அப்படின்னா ஜேவியில் வேறு லெவலில் உங்களை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போது தொழில் நகரமாம் திருப்பூரில் நான் இங்கே ட்ராவல் பண்ணும்பொழுது என்னுடைய சந்திப்புகள் யார் கூட இருக்கும் அதிகமாக? தொழிலதிபர்கள் தானே. ஆக அந்த கன்னி ராசி வீட்டில் போய் நான் ஜாதகம் பார்த்தேன். அவங்களுடைய மனைவி வந்து மகரம். அப்போது அவங்க வந்து இவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கூர்ந்து கவனித்து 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 இவர் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு எப்படி இந்த சமுதாயத்தில் பிழைக்கணும் என்று சொல்லி கொடுத்து இன்றைக்கி அவர் மிகப்பெரிய அளவில் இருக்கிறார். சரிங்களா? ஆக அந்த மூணு ராசிக்கும் எப்படி நட்சத்திர தொடர்பு? இப்போ ரிஷபம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிருகசிரிடம், சித்திரை, மிருகசிரிடம், இங்கே சித்திரை, இங்கே அவிட்டம். மூன்று செவ்வாய் நட்சத்திரமும் இந்த மூன்று ராசியில தொடர்பு ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இந்த மூன்று ராசியினுடைய தொடர்புல இருக்கும். அப்போ ஸ்டார் லார்டு சூரியன், சூரியன் பிளஸ் புதன் எடுத்துக்கணும், சூரியன் பிளஸ் சனி, சூரியன் பிளஸ் இங்கே சுக்கிரன். அது வந்து கிளாஸ் வேறு, அதை நீங்கள் மறந்துடுங்க. நான் என்ன சொல்ல வரேன், இந்த நட்சத்திரங்கள் மாறி இருந்தாலும் மூணு பேர் இதுலேயும் தொடர்புல இருக்குங்கிறது தான் இதனுடைய கணக்கு. இப்போ ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ஒரு நட்சத்திரத்தினுடைய ஒளிக்கற்றை பூமியை சென்று அடையும் பொழுது அது முப்பரிமாணத்திலே அது விழும் பொழுது ஒரே நட்சத்திரத்தினுடைய ஒரே கோளினுடைய அந்த ஒளிக்கற்றைகள் இந்த மூன்று பெயர்களாக சந்திரனுடைய நட்சத்திரமாகவும் சூரியனுடைய ஸ்டாரு செவ்வாயினுடைய ஸ்டாராகவும் இந்த மூணு வீட்டில் விழுது அப்படிங்கும் பொழுது, இந்த மூணு ஒரே ஜோனலில் வரும்பொழுது, ஒரே மண்டலமாக இருக்கும் பொழுது இவங்களுக்குள்ளார ஒரு நல்ல ஒரு நெருக்கம், ஒரு பாண்டிங் ஏற்படுறது உண்மை. இதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். அப்போது நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கணவன் மனைவி, உறவினர்கள், நட்புகள் உங்களுடைய இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி இப்போது புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்கள் எல்லாம் உங்கள் ராசியினுடைய மர்மங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு nine eight four double two zero eight six double five இந்த நம்பரில் சென்ட் மீ பிளேலிஸ்ட் கன்னி கன்னி உங்களுடைய லக்கணம் என்ன அதையும் போடுங்க. அதுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வீடியோ, இதுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வீடியோ, மொத்தம் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வீடியோக்களில் ஒரு நாற்பது வீடியோவாவது உங்களை நலம் பயக்கக்கூடிய, உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்காகது இருக்கும் என்பது உண்மை. இதை தெரிந்து கொண்டால் என்ன தசாபுத்தி நடந்தாலும், என்ன மாதிரி நமக்கு கோச்சார பலன்கள் வந்தாலும் நாம் நம்மளை ஸ்திரப்படுத்திக் கொள்வது எப்படி, நமக்கு யார் நமக்கு உதவி செய்வார்கள், யார் கூட நாம் ட்ராவல் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய இயலாமை, அறியாமை, சரிங்களா, உங்களுடைய பலவீனம், இது எல்லாமே அறிந்து எதிரிகளிடமிருந்து உங்களை காப்பாற்றக்கூடியவர் மகரம். இந்த மகர ராசி கணவனோ மனைவியோ அமைந்து விட்டால் இவங்கள மாதிரி மிகச்சிறந்த ஆலோசகர் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. அதே மாதிரி ரிஷபம் ஸ்திரத்தன்மை, ஸ்ட்ராங். நீங்கள் எதாக இருந்தாலும் அவங்கள்ட்ட கேட்டுட்டு முடிவு பண்ணுற மாதிரி இருக்கணும். கணவன் மனைவியாக இருந்தால் அவங்க பேரில் அசட் வாங்கிடணும். அவங்க அவ்வளோ சீக்கிரம் கையெழுத்து போட மாட்டாங்க. மகரத்தோடு இணைஞ்சு ஜாயிண்ட் வெஞ்சராக சைன் பண்ணிடணும். மகரம் அவ்வளோ சீக்கிரமாக தன்னுடைய பொருளை இழக்குதோ இல்லையோ, அடுத்தவங்க நம்பி நம்மளோட செயல்படும் போது அவங்கள தவறான வழிக்கு அனுமதிக்காது. இதை புரிந்து கொண்டால் இந்த முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்கள் ராசியினுடைய மர்மங்கள் என்ற நூல் விரைவில் வர இருக்கிறது. அது பற்றிய ஒரு அறிவிப்பு விரைவில் வரும். அதே மாதிரி கன்னி ராசியினுடைய இன்னொரு அற்புதமான வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.